சிவாய நமக. நேற்று நாம் அழகு நாளில் வந்து என் குணங்கள், இறைவனுடைய என் குணங்களை பற்றி சிந்தித்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு. இறைவனை வந்து நம்ம சிவபெருமான சச்சிதானந்தம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒரு பேர் அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சச்சிதானந்தம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, சத்து கூட்டல் சித்து கூட்டல் ஆனந்தம். சத்துங்கிறதுக்கு என்றும் நிலையானதுன்னு பொருள், சித்துங்கிறது அறிவுடைய அறிவில் சிறந்த பொருள் அப்படின்னு அர்த்தம், ஆனந்தம்ங்கிறது பேரானந்தம். இந்த சச்சிதானந்தம்ங்கிறதுல நம்ம இப்போ என் குணங்கள் பார்த்தோம் இல்லையா? சத்துல தன்வயம் உடைமை, தூய உடம்புடைமை, முடிவிலா ஆற்றல் உடைமை அடங்கிரும். இயல்பாகவே பாசமின்மையும் சத்துல அடங்கிரும். சித்துல வந்து முற்றுணர்வு உடைமை, இயற்கை உணர்வு உடைமை, பேரருள் உடைமை வந்து சித்துல அடங்கிரும். வரம்பிலா இன்பம் உடைமை ஆனந்தத்தில் அடங்கிரும். ஸோ நிலையானதும் நிலையான பேரறிவு உடையவராக இருந்தால் மட்டுமே பேரின்பத்தை கொடுக்கும் வல்லவர் உடையவர் நம் சிவபெருமான். இப்போ அவர் என் குணம்னு நம்ம தெரிஞ்சிட்டோம். ஆனால் சில இடங்களில் நம்ம அவர் நிர்குணம், நிர்குணன், குணாதீதன், குணம் இல்லாதவன் என்றெல்லாம் சொல்லப்பட்டதே, அப்போ நீங்கள் இதில் என் குணம் சொல்கிறீங்களே அப்படின்னு நமக்கு ஒரு டவுட் வரும். அப்போது சிவபெருமான் வந்து தன்னுடைய நிலையில் சிவம் சிவமாக இருக்கும் பொழுது அதுக்கு சைவ சித்தாந்தத்தில் கொடுக்கப்பட்டிருக்க பேரு தான் சொரூபம், சொரூப நிலை. தன்னுடைய அந்த சொரூப நிலையில் அவர் குணங்களுக்கு அப்பாற்பட்டவன். அதனால தான் அவருக்கு நிர்குணன், குணமில்லாதவன் என்று அழைக்கப்படுகிறார். ஏன்னா அவருக்கு விருப்பு வெறுப்பு அந்த மாதிரி எதுவுமே என்ன செய்யாது, கிடையாது. சிவம் சிவமாக இருக்கும் பொழுது, சொரூப நிலையில் இருக்கும்போது குணாதீதன். அப்போ சொரூப நிலையில இருந்து இறங்கி வந்து உயிர்களுக்காக தன் அருளால் ஐந்தொழில்கள் என்ன பண்றாரு? படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்தொழில்களை புரியும் நிலை வரும்போது அந்த நிலைக்கு பேரு தடத்த நிலை. அப்போ அந்த தொழில் பண்றதுக்கு தான் அவர் வந்து எட்டு குணங்களை கொண்டவர் ஆகிறார். இதை நம்ம தெளிவாக புரிஞ்சிருக்கணும். சொரூப நிலையில குணம் இல்லாதவர், தடத்த நிலையில குணம் உள்ளவர். அப்போ குணம் உள்ளவர் அப்படிங்கிறதுனால அவருக்கு சாத்விக, ராட்சச, தாமச குணம் இருக்குமா அப்படின்னு நமக்கு ஒரு டவுட் வரும். அது வந்து உயிர்களாகிய மலங்களில் அகப்பட்டுள்ள மும்மலங்களால் அகப்பட்டுள்ள உயிர்களாகிய நமக்கு தான் சாத்வீகம், ராட்சசம், தாமசம் அப்படிங்கிறது உண்டே தவிர இறைவனுக்கு அந்த மூன்று குணங்களும் கிடையாது. ஏன்னா அவர் மலம் அண்டப்படாதவர், மலங்களால் அண்டப்பட முடியாதவர். உயிர்களை உய்விப்பதற்காக இறைவன் தடைத்த நிலையில் ஐந்தொழில்கள் செய்கிறார் அப்படிங்கிறத நம்ம இங்கே தெளிவாக புரிஞ்சுக்கணும். நாளைக்கு இதனுடைய தொடர்ச்சியை பார்க்கலாம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.